வணக்கம் உறவுகளே, இன்று நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்க இருப்பது என்னென்று சொன்னால், இயற்கை பசலை தயாரிக்கிறது தொடர்பான பகுதி 2. அநேகமான ஆட்கள் விளக்கம் செய்கிற முறையை பற்றி உங்களுக்கு பிறகு ஒரு விளக்கமான வீடியோவில் தாரோம். சரிதானே? வாழையை கொண்டு வந்து இப்படி குத்தியில் வச்சு சின்ன சின்ன துண்டுகளாக்கி போட்டு அதை பிறகு தொட்டியில் போடுவோம். தொட்டியில் போட அது ஒரு குறிப்பிட்ட நாள் 30 தொடக்கம் 60 நாளில் உக்கி பசலையாக வந்து இந்த பசலையை செய்கிறதுக்கு இந்த தொட்டியில் அமைச்சு மண்புழுக்களை விட்டு நாங்கள் வேண்டும். கொட்டப்பட்ட வாழைக்கிழங்குகள் எல்லாம் வெட்டி இதுக்கு போட்டுட்டு தண்ணி அடிப்போம். தண்ணி அடித்த பிறகு 30 தொடக்கம் 60 நாளில் உக்கி வந்துடும். பின் அதை எடுத்த பிறகு அடித்தட்டில் போட்டு சருகு இதுகள் மாட்டுச்சாணம் ஆட்டுப்புழுக்கெல்லாம் போட்டு செய்கிறோம். செய்த பிறகு இதில் போட்டு அரிப்போம். அடித்த பிறகு இந்த கொம்போஸ் எங்களுக்கு அந்த பூக்கள் சந்திரகாந்தி இதுவும் அந்த பசலைகளுக்கு வேண்டிய அளவில் இருப்பதால் இதையும் நாங்கள் பயன்படுத்துகிறோம். நம்மளோட வீட்டு தோட்டத்தில் இதுகளை வச்சு இந்த பசலைகளை பயன்படுத்தி தான் நாங்கள் இதுகளை வளர்க்குறோம். சின்ன வாழை இளம் வாழை, இந்த வாழை சின்ன லேகாய்க்கு முறியாது காத்துக்க இதுகளை. வணக்கம் உறவுகளே, இன்று நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்க இருப்பது என்னென்று சொன்னால், இயற்கை பசலை தயாரிக்கிறது தொடர்பான பகுதி 2. அநேகமான ஆட்கள் விளக்கங்கள் கேட்டிருந்தீங்கள். அதுக்காக நாங்கள் பகுதி 2 தயாரித்து வழங்க இருக்கிறோம். அதை பற்றி பார்ப்போம் வாங்க. இது நாங்கள் கொஞ்சம் வாழைக்கஞ்சல்களை சேர்த்து வச்சிருக்கிறோம். இது எங்களுக்கு வாழை இலை கொண்டு வந்து ஒரு தம்பி தந்தவர், வீணாக போன வாழை இலை என்று அதில் எடுத்து கொண்டு வந்து நாங்கள் இப்படி சேகரித்து வச்சுட்டு அதை மிஷின்லேயும் போட்டு வெட்டுவோம். வெட்டி போட்டு பசலைக்குள்ளே போடுற அப்படி பசலை எடுக்கிறோம் என்றது தொடர்பாக இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் காட்ட இருக்கிறேன். வா.
இது அந்த மிஷின். நேற்று தான் இது நாங்கள் புதுசாக அந்த கவரெல்லாம் முக்கினா போல் இதை புதுசாக செய்து நாங்கள் இதை செய்கிற முறையை பற்றி உங்களுக்கு பிறகு ஒரு விளக்கமான வீடியோவில் தாரோம். சரிதானே? வாழையை கொண்டு வந்து இப்படி குத்தியில் வச்சு சின்ன சின்ன துண்டுகளாக்கி போட்டு அதை பிறகு தொட்டியில் போடுவோம். தொட்டியில் போட அது ஒரு குறிப்பிட்ட நாள் 30 தொடக்கம் 60 நாளில் உக்கி பசலையாக வந்து இந்த பசலையை செய்கிறதுக்கு இந்த தொட்டியில் அமைச்சு மண்புழுக்களை விட்டு நாங்கள் இரண்டு இதாங்கிற தென்னங்கம்பில் அடித்த கொம்போஸ்டில் வச்சுருக்கோம். இது கொம்போஸ்ட், கொம்போஸ்ட் விற்பனைக்கு தயாராக இருக்குது. கொம்போஸ்ட்டுகளை உற்பத்தி செய்து வச்சிருக்கிறோம். அதை நாங்கள் பிறகு கொடுப்போம். கொட்டப்பட்ட வாழைக்கிழங்குகள் எல்லாம் வெட்டி இதுக்கு போட்டுட்டு தண்ணி அடிப்போம். தண்ணி அடித்த பிறகு 30 தொடக்கம் 60 நாளில் உக்கி வந்துடும். இப்போ இந்த அதை எடுத்த பிறகு அடித்தட்டில் போட்டு சருகு இதுகள் மாட்டுச்சாணம் ஆட்டுப்புழுக்கெல்லாம் போட்டு செய்கிறோம். செய்த பிறகு இதில் போட்டு அரிப்போம். அடித்த பிறகு இந்த கொம்போஸ்ட் எங்களுக்கு கிடைக்கும். அதை எடுத்து இந்த விற்பனைக்கும் எங்களோட பயிர்களுக்கும் போடுவோம். எங்களோட தோட்டங்களை போயிடும். தோட்டங்களை காட்டுறோம். இது வாழையில் கொண்டு வரப்பட்ட வாழையில பற்றுறதுக்கு தயார் நிலையில் இருக்கும். அந்த பூக்கள் சந்திரகாந்தி, இதுவும் அந்த பசலைகளுக்கு வேண்டிய அளவில் இருப்பதால் இதையும் நாங்கள் பயன்படுத்துகிறோம். நம்மளோட வீட்டு தோட்டத்தில் இதுகளை வச்சு இந்த பசலைகளை பயன்படுத்தி தான் நாங்கள் இதுகளை வளர்க்குறோம்.
வாழைக்குலை இந்த சின்ன உயரம் தாண்டி தொட்டு காட்டும். சின்ன வாழை. இளம் வாழை. இந்த வாழை சின்ன லேகாய்க்கு முறியாது காத்துக்கு அப்போ இதுகளை நாங்கள் வளர்த்து கொண்டிருக்கிறோம். இதிலிருந்து இந்த பசலைகளை இதுகளுக்கு கீழே போட்டுக்கிறது. அடுத்த ரோசா செடிகள் அப்படி பூத்திருக்காங்க. இந்த பசலையெல்லாம் இந்த ரோசா செடிகள் எல்லாம் வளர்ந்துருக்கு. இந்த தாவரம் இந்த பூக்கன்றுகள். மற்றது பருத்தி செடி. வீட்டுக்கு தேவையான மரக்கறிகள் சாடிக்கெல்லாம் வச்சிருக்கு. செவ்வந்திப்பூ, நித்திய கல்யாணி. இது இதில் சும்மா மஞ்சள்கள், மிளகாக்கண்டு. இது செரிப்பழம், செரிப்பழம் மரம் இருக்கு. சாப்பிட்டு பார்ப்போம். இந்த காய்ச்சி கிடக்கு, செரிப்பழங்கள் காய்ச்சி கிடக்கு. இது முந்திரிகை கொடி, முந்திரிகை கொடியை வச்சு நட்டிருக்கோம். கத்தரி, கொய்யா, ரோசா பாருங்க, இயற்கை பசலையில் எப்படி வந்திருக்காண்டு, ஊர் ரோசா கண்டு.
ஒரு ரோசா செடிகள் அப்படி பூத்திருக்கும். அந்த பசலையில் தான் போட்டிருக்கோம். அப்போ அந்த பசலை வீணாக போகிற குப்பைகள் கஞ்சல்களை நாங்கள் உக்க வச்சு எடுக்கிறதால இவ்வளோ பயன்களையும் பெற்றுக்கொண்டு இருக்கோம். தேசி செடி, இது வந்து தேசி செடி, மற்ற துளசிகள், பப்பாசி, பப்பாசி மரத்துக்கும் இந்த பசலையை இருக்கிறதால அதை காய்ச்சிருக்கு. பப்பாசி, அன்னமுன்னா, தேசி அன்னமுன்னான்னு சொல்கிறது அது பழக்கம். மாங்கண்டு, வண்டிகள், கத்தரி, தக்காளி வீட்டு தோட்டம், முருங்கை, ரெகன் புரூட், வாழை எல்லாம் இருக்கு. இதுதான் எங்களோட வீடு. இதுவும் வச்சுருக்கோம். இந்த பசலை தயாரிப்பது. எருக்கலஞ்செடி, நெல்லி மரம். இது எங்களுடைய பசலை அமைக்கும் கொட்டகை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.